ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கான Aathichoodi வைகறை துயில் எழு. என்ன அருமையான ஒரு கோரி கோஇன்சிடென்ஸ் பாருங்க. அது இந்த எபிசோடு வர மாசம் மார்கழி மாசமா இருந்திருக்கு. ஸோ மார்கழிங்கிறது வந்து காலையில் எழுந்து பெருமாளை குறித்து, அது இறைவனை குறித்து திருப்பாவை திருவெம்பாவை இவைகள் சொல்லி மகிழக்கூடிய ஒரு நேரம். போகலாம் நம்ம எபிசோட்ல. வைகறை என்பது விடியல் காலை இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை என்கின்றார்கள். மூணு டு நாலரை என்று வேரியேஷன்ஸ் உள்ளது. அப்படியே அது வைகறை யாமம், அதிசுத்தமான ஏர்லி டைம், ஏர்லி மார்னிங் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு வரை நேரடியான சூரிய கதிரினுடைய தாக்கம் இல்லாத நேரம். இந்த நேரத்தில் தான் அதிசுத்தமான பிராணவாயுவை ஓசோன் படலம் நமக்கு தந்து அருளுகிறதாம். இந்த வைகரையில் துயில் எழுவதால் முழு ஆற்றலோடு நாம் சுத்தமான பிராணவாயுவோடவும் உடல் இரத்தத்தை சுத்திகரிக்கப்படுகிறது. உடலில் இரத்தத்தை சுத்திகரிப்பு நடக்கிறது. ஆகவே இது நோய்களிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கிறது. அது இந்த முழுவதும் எழுபவர்களை, அவ்வாறு சீக்கிரமாக எழுபவர்களை மிக சுறுசுறுப்பாக வைத்திருக்குமாம். அதிகமான நேரம் அன்றைய நாளுக்காக மற்ற காரியங்கள் செலவிடுவதற்கு கிடைக்கின்றது. அவசரமில்லாமல் நிதானமாக சில காரியங்களை செய்யவும் உதவுகிறது இந்த அதிகாலையில் எழுந்திருப்பது. நல்ல சிந்தனைகளையும் தூண்டுகிறது என்று சொல்லுகிறார்கள். தமிழ் இலக்கியங்களில் பதினெண் கீழ்கணக்கு என்று ஒன்று உண்டு. அதிலே ஆசாரக்கோவை என்ற நூல் உண்டு. அதை பெருவாயில் முள்ளியார் என்பவர் எழுதியிருக்கிறார். அந்த ஆசாரக்கோவையை எழுதியவர் பெருவாயில் முள்ளியார். அவர் சொல்லுகிறார், வைகறை யாமம் துயிலெழுந்து யாம் செய்யும் நல்லறம் ஒன்பொருளும் சிந்தித்து வாய்ப்பதில் தந்தையும் தாயும் தொழுது எழுகவே என்பதே முந்தையோர் கண்ட வினை என்று சொல்லுகிறார் அவர். அதாவது அதிகாலையில் எழுவது எவ்வளவு முக்கியம் என்று சொன்ன ஆசார கோவை தந்தையும் தாயையும் தொழுது எழுக என்று இன்சிஸ்ட் பண்றது. சோ இந்த வைகறை என்பது பிரம்ம முகூர்த்த நேரம் என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மனுடைய பெயரால் அழைக்கப்படுகிறது. கல்வி கடவுளான சரஸ்வதியினுடைய செயல்படும் நேரம் அந்த காலை நேரம், யாமம் வைகறை யாமம் தான். அப்பொழுது படிப்பது மிக நல்லது என்று சொல்லுகிறார்கள். மார்னிங் மிராக்கிள்ஸ் என்று ஒரு புக், அதில் நிறைய விஷயங்கள் இவற்றையெல்லாம் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. உறங்கி விழிக்க அலாரம் வைத்துக் கொள்பவர்களை அது மூன்று வகையாக பிரிக்கிறது. அதாவது முதலில் அலாரம் வைத்துவிட்டு எழுந்திருப்பதற்காக, ஏர்லி மார்னிங் எழுவதற்காக அலாரத்தை செட் பண்ணிவிட்டு காதை நன்றாக அடைத்துக் கொண்டு தூங்கி விடுவார்கள் ஒரு சிலர். இந்த அலாரம் அடுத்த வீட்டுக்கு ஒலித்து அவர்கள் எழுந்திருக்கும் படியான ஒரு நிலைமை இருக்குமே தவிர வைத்தவர் எழுந்திருக்க மாட்டார். அது ஒரு ரகம். அடுத்த ரகம் அலாரம் அடித்து ஸ்னூஸ் செய்து செய்து அதை தள்ளிக்கொண்டே போவார்கள் அந்த நேரத்தை. மூன்றாவதாக அலாரம் அடித்தவுடன் எழுந்திருந்து சட்டென தங்களுக்கு தாங்கள் நிர்ணயித்த வேலைகளை செய்துவிடும் அடுத்த அடுத்த குரூப். சோ மற்றவர்கள் எப்போதாவது செய்வதை வெற்றியாளர்கள் தினமுமே செய்கிறார்கள், அன்றாடம் செய்கிறார்கள். அதனால் தான் வெற்றி வயப்படுகிறது அவர்களுக்கு. ஒரு பழக்கம் நமக்கு வயப்படுவதற்கு, நமக்கு சித்திக்க, அதை சாதகமாக்க, சாதிக்க அறுபது நாட்கள் குறைந்தது செலவ செலவாகும், அறுபது நாட்கள் தேவைப்படும் என்கின்றது லண்டனில் உள்ள ஒரு பல்கலைக்கழகம். ஆகவே இந்த பழக்கம் தேவைப்படுவதற்கு தொடர்ச்சியாக அந்த இரண்டு மாதங்களுக்கான உழைப்பு தேவையாம். காலையில் எழுவது கவனக்கூர்மை, ஞாபக சக்தி, மனவலிமை, விவேகம் இவற்றையெல்லாம் தந்து உதவுமாம். சங்கீதத்தில் சாதித்தவர்கள் எல்லாம் தினமும் காலையில் எழுந்திருந்து பயிற்சி பெற்று பயிற்சி கொண்டவர்கள் தான். பிரம்ம முகூர்த்த பயிற்சியை அவர்கள் ஒரு நாளும் விட்டதில்லை. இதையே ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனை கேட்டால், விளையாட்டு வீரனை கேட்டால் அவன் என்ன சொல்லுவான்? Early morning I do physical fitness என்று சொல்லுவான் அல்லவா? First they start with physical fitness, that too early in the morning. They don't miss to get up by three thirty four and all six வரைக்கும் பிசிக்கல் ஃபிட்னஸ். அதுக்கப்புறம் தான் அந்த ரெகுலர் அவர்கள் எந்த கேம்ல ஸ்பெஷலைஸ்டோ அதை விளையாடச் செல்வார்கள். எழுத்தாளர்களை கேட்டால் அதிகாலை அமைதியில் கற்பனைகள் விழித்துக் கொள்ளும், எண்ணங்கள் பெருக்கெடுக்கும், வார்த்தைகள் அருவி போல கொட்டும் என்று சொல்வார்கள். ஓவியர்களை கேட்டால் கற்பனை திறமையினுடைய வலிமையால் சிறந்த ஓவிய படைப்பு அதிகாலையில் தான் ஏற்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். நீச்சல் வீரர்களை கேட்டால் அந்த நேரம் எனக்கு அமைதி கிடைக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதே தொழிலதிபரை கேட்டால் அவர் இந்த அமைதியான நேரம் it helps me to plan well for the future and the business என்று சொல்கிறார்கள். சோ நம் உடலினுடைய நம்ம உடலிலே கடிகாரம் உள்ளது என்று சொல்கிறது இந்த புஸ்தகம். நான் சொன்னேனே அந்த புக், அதாவது அந்த கடிகாரத்துக்கு பெயர் சிர்காடியன் ரித்தம் என்று பெயர். சிர்காடியன் ரிதம். இது நமக்கு நிறைய எதிர்ப்பு சக்தி, எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல், இவற்றையெல்லாம் நம் உடலில் இருந்து இயக்குகிறது இந்த சிர்காடியன் ரித்தம். ஆனால் இரவு வெகு நேரம் கண் விழித்து காலை வெகு நேரம் உறங்கி எழுவதே இன்றைய காலகட்டத்தில் மனிதர்கள் உழைப்பாளிகளின் அடையாளமாகிவிட்டது. ஆக இப்படியாக செய்யும் பொழுது இந்த சிர்காடியன் கிளாக்குக்கு குழப்பத்தை விளைவித்து விடுமாம் இந்த நம்மளுடைய இந்த இர்ராட்டிக் ஆக்டிவிட்டி. இந்த மாதிரி தாறுமாறாக தூங்கி எழுதல் இந்த சிர்காடியன் ரிதத்தை குழப்பி விடுமாம். ஆகவே நிறைய நோய்கள், நிறைய சிரமங்கள் எல்லாம் ஏற்படுகின்றது இந்த உடலுக்கு என்று சொல்கிறது அந்த புஸ்தகம். சரி, இப்பொழுது தேரையர் சித்தர் என்று ஒரு சித்தர், அந்த சித்தர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்ப்போம். புத்தி அதற்கு பொருந்து தெளிவாக்கும், சுத்த நரம்பினுள் தூய்மையுறும், பித்தொழியும், தாளவழி வாதம் பித்தம் தம் தம் நிலை மன்னும், அதிகாலை விழிப்பின் குணத்தை காண் என்று சொல்கிறார். அதாவது புத்தி, சிந்தனை இவையெல்லாம் தெளிவாக இருக்கும், நமது உடல் தூய்மையையும் பெறுகின்றது அதிகாலை விழிப்பில் விழிப்பின் மூலம். இதனால் என்னாகிறது என்றால் வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றும் சமநிலையில் இருக்கும் என்று சொல்கிறார் அந்த சித்தர். இதை திருப்பாவையை நமக்கு அருளி செய்த ஆண்டாள் நாச்சியார் எப்படி அந்த அதிகாலை பொழுதில் ஒவ்வொரு பாசுரத்திலும் மிக அழகாக அந்த அதிகாலை பொழுது வந்துவிட்டது என்றதன் அறிகுறியை சொல்லி சொல்லி எல்லோரையும் எழுப்புகிறாள். அதை பார்க்கலாமா? பாசுரம் எட்டு, கீழ்வானம் வெள்ளென்று என்று சொல்லி அடே கிழக்கு வெளுத்து விட்டது எழுந்திருங்கள் என்று சொல்லுகிறாள். பாசுரம் பனிரெண்டில் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பீர பேருறக்கம், என்ன இப்படி தூங்குற, இவ்வளவு பெரிய உறக்கம் கூடாது, சீக்கிரமாக எழுந்திரு என்ற கூவல். பாசுரம் பதிமூன்று, வெள்ளி எழுந்து வியாழன் முழங்கிற்று என்று உறங்கிற்று என்று சொல்கிறாள். வெள்ளி என்பது சூரியனை குறிக்கிறது. சூரியன் எழுந்து சந்திரன் மறைந்து விட்டான் என்பதற்கான அறிகுறி. பாசுரம் பதினாலு, செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூப்பின கூம்பின கான். செங்கல் நீர், அதாவது அந்த தாமரையெல்லாம் மலர துவங்கி விட்டது, இரவில் மலரும் அல்லி தலையை கவிழ்த்து கொள்ள ஆரம்பித்து விட்டது, எழுந்திருங்கள் என்று சொல்கிறாள். பாசுரம் பதினெட்டில் கோழி அழைத்த கான், குயில்கள் கூவின கான். சோ இந்த கோழி குயில்கள் இவைகளெல்லாம் அதிகாலையில் எழுந்து கூவவும் அவளுடைய சத்தத்தை எழுப்ப துவங்கிவிடும். ஆகவே அவைகளெல்லாம் சத்தத்தை எழுப்ப துவங்கிவிட்டன, எழுந்திருக்கும் தருவாய் ஆகிவிட்டது, எழுந்திருங்கள் என்று அருமையாக ஒவ்வொரு பாசுரத்திலும் அந்த விடிகாலையினுடைய பொழுதினை அழகாக வர்ணித்து சொல்லியிருக்கிறாள் ஆண்டாள். இவை அத்தனையும் பொழுது விடியும் அறிகுறியாக அருமையாக சொல்லியிருக்க சொல்லப்பட்டிருக்கிறது திருப்பாவையில்.
ஆகவே ஆண்டாண்டு காலமாக காலையில் எழுவதற்கு தனி சிறப்பை இவர்கள் எல்லோரும் சொல்லி வைத்திருக்கிறார்கள். பலவிதமான நன்மைகள் அதிகாலை வைகறையில் எழுவதில் உண்டாகும் என்பதை மூளை நரம்பியல்கள் சரியாக சீர்படும், மன அழுத்தம் குறையும், எந்த வேலையையும் எப்படி செய்யலாம் என்ற ஒரு தெளிவு பிறக்கும், உடல் பயிற்சி செய்ய தேவையான நேரம் கிடைக்கும், மாசற்ற தூய்மையான காற்று நுரையீரலை சீராக இயங்க வைத்து ஆஸ்துமா, சைனஸ் போன்ற பிராபலங்களிலிருந்து பல நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும் என்றும், மலம், சிறுநீர் இந்த கழிவுகள் எல்லாம் வெளியே செல்லுவதன் மூலமாக கல்லீரல், பெருங்குடல் இவைகள் சீராக இயங்கும் தன்மையை பெறும் என்றும் கூறி காலையில் எழுவதனுடைய முக்கியத்துவத்தை, அவசியத்தை ஞானிகள், கற்றறிந்தவர்கள், சித்தர்கள், பெரியவர்கள் அனைத்து அனைத்து பேரும் வலியுறுத்தி சொல்லி வந்திருக்கிறார்கள். இந்த எபிசோடின் என்னுடைய முன்னுரை, இந்த பிரியாம்பிள் ரொம்ப நீண்டு விட்டது எனக்கு தெரியும். இருந்தாலும் இது உடல் நலம் கருதி என்பதனால் இதை நான் எந்த விஷயத்தையும் ஸ்பேர் பண்ணாமல் உங்களுடன் ஷேர் ஷேர் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று இத்தனை தூரம் சொல்லிவிட்டேன். இப்பொழுது ஒரு வழக்கம் போல ஒரு உண்மை நடந்த நிகழ்வு கதைக்கு போகலாம். இந்த கதை வடநாட்டிலே நடந்தது இந்த நிகழ்ச்சி. இதில் இந்த எபிசோடுக்கு மட்டுமல்லாமல் மற்றும் பல விஷயங்களை குறித்ததாக இருக்கிறது இந்த கதை. மற்ற பல விஷயங்களை கவர்ந்ததாக இருக்கிறது. It include so many other aspects of life. இருந்தாலும் இதை இந்த எபிசோடுக்காக நான் எடுத்துள்ளேன். வடநாட்டிலே ஒரு பீகாரி குடும்பம். ரூமி பாண்டே என்ற அம்மாவின் பெயர், சங்கி பாண்டே என்று பையனுடைய பெயர். அந்த அம்மாவினுடைய கணவர் அந்த பையன் பிறந்தவுடன் இறந்து விடுகிறார். ஆனால் அவர்களுக்கு நிறைந்த சொத்து, நிறைய சொத்து, பணம் நிறையாக இருக்கிறது, நிலபுலன்கள் இருந்தது. ஆகவே அவர்களுக்கு வாழ்க்கை நடத்துவதில் சிரமம் இருக்கவே இல்லை. வாழ்க்கை நடத்துவது மிக மிக எளிதாக இருந்தது அந்த அம்மாவுக்கு. ஒரே மகன், தகப்பன் வேறு இல்லை. ஆகவே அவனுக்கு நிறைய செல்லம் கொடுத்து வளர்க்கிறாள் அந்த அம்மா. அவனை கடிந்து கொள்ள மாட்டாள் எதற்கும். ஆனால் அந்த அம்மாவிடம் இருந்த ஒரு சிறந்த குணம் என்னென்றால் தெய்வ பக்தி. தெய்வ பக்தி மிகுதியாக இருக்க பெற்றாள் அந்த அம்மா. பையன் இரவில் தூங்கினால் மறுநாள் காலை ஒன்பது பத்து என்றுதான் எழுந்திருப்பான். அவனை உந்தி எழுப்ப வேண்டும். எழும்பினவுடன் பல் சுத்தம் செய்து கொண்டு நேராக கிச்சன் பக்கம் வருவான். எதற்கு? டீ, சாய் குடிக்கிறதுக்கு. அப்பொழுது அவள் அந்த டீயை லோட்டாவில் விட்டுவிட்டு அவனிடம் கொடுத்து, இதை எடுத்துக்கொண்டு நேராக பூஜை மடத்துக்கு போ, இந்த பூஜை அறையிலே சென்று பகவானிடத்திலே வைத்துவிட்டு சித்திரகுப்தாய நமக என்று ஐந்து முறை சொல்ல வேண்டும். நீ அதை சொல்லினால்தான் உனக்கு கொடுப்பேன், இல்லாவிட்டால் இந்த லோட்டாவை நான் எடுத்து வந்து விடுவேன் என்று மிரட்டுவாள். அவள் கண்டிப்பின் பேரில் அவன் தண்டக்கடனே என்று போவான். போய் அதை சாமி பூஜை மடத்து முன்னாடி வைத்துவிட்டு ஐந்து முறை சித்திரகுப்தாய நமக சித்திரகுப்தாய நமக என்று கூவிவிட்டு தீயை குடிக்க எடுத்து சென்று விடுவான். இப்படியாக காலங்கள் நகர்ந்தது. ஆனால் அந்த காலையில் அந்த எழுந்த அந்த டீ குடிப்பதற்கு முன்னால் சொல்லுகின்றதை அவள் எந்த காரணத்தை முன்னிட்டும் அவள் ஸ்பேர் பண்ணினதில்லை. பையனை பையனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பவில்லை. மற்ற விதத்தில் எந்த கண்டிப்பும் கிடையாது அவனிடம். ஆனால் இது ஒன்றில் மட்டும் அவள் குறியாக இருந்தாள். என்னவோ தெரியவில்லை, அவள் இதை செய்ய வேண்டும் என்று அவனிடம் சொல்லி வைத்திருந்தாள். பள்ளிக்கூடம் போகவில்லை, படிக்கவில்லை. ஒவ்வொரு சமயம் அப்பப்பொழுது கூட அவள் சொல்லுவாள், ஏனப்பா உனக்கு ஒரு முதல்நிலை பள்ளியாவது பள்ளி படிப்பாவது அவசியம் அல்லவா என்று கேட்டால், போமா நான் நான் போக மாட்டேன், முடியாது என்று சொல்லுவான். சரி, நமக்கு தான் பணம் நிறையாக இருக்கிறது, அவன் அவன் அதை வைத்து வாழ்ந்து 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 விடுவான் என்று அவளும் ஒரு அசட்டு நம்பிக்கையில் விட்டு விட்டாள். அவனோ தன்னுடைய சிறுவர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு ஊர் சுத்துவான். அக்கம் பக்கத்து கிராமங்களில் நடக்கின்ற திருவிழாக்கள் எல்லாம் ஒன்று விடாமல் கொண்டு போய் பங்கு எடுத்துக் கொள்வான். கும்மாளம் போடுவான் அங்கே போய். பிறகு எங்கெல்லாம் டென்ட் கொட்டகையில் சினிமா ஓடுகிறதோ அங்கெல்லாம் சென்று பார்ப்பான். நேரம் கழித்து இரவு வருவான், சாப்பிடுவான். சாப்பிடுவதற்கு மட்டும்தான் பகல் இரவில் வீட்டுக்குள் நுழைவான். சாப்பிட்டு விட்டு தூங்கி விடுவான். தூங்கினால் காலை பத்து மணிதான் எழுந்து எழுது எழுதல். இப்படியாக காலம் கழிந்தது. பெரியவன் ஆக ஆக இவனுடைய நிலை அவளுக்கு மிகவும் கவலையை கொடுக்க ஆரம்பித்தது. இவனது கவலையில் அவள் நோய்வாய்ப்பட்டாள். படுக்கையில் விழுந்து போனால் ஒரு நாள் இறந்தும் விட்டாள். அப்பொழுது இந்த சங்கி பாண்டைக்கு அவள் இறக்கும் பொழுது முப்பது வயது. சங்கி பாண்டைக்கு முப்பது வயது. ஆனால் அவன் வெளியே சுத்துவது நிற்கவில்லை. நன்கு பணத்தை தாராளமாக செலவிட்டு உல்லாசமாக இருந்தான். இவன் எந்த தர்ம காரியங்களுக்கும் பணம் செலவழிக்கவில்லை, யாருக்கும் எந்த நன்மையும் செய்யவில்லை, எந்த பிராணிகளுக்கும் எந்த உபகாரமும் செய்யவில்லை, எதுவும் இல்லை. தனக்காக அந்த பணத்தை எல்லாம் செலவழித்துக் கொண்டு வந்தான். இவனுக்கோ உத்தியோகம் இல்லை, படிப்பும் இல்லை. பணம் இருக்கிறது என்பதற்காக யாரும் நம்பி பெண்ணை கொடுக்க பயந்தனர். ஆகவே திருமணமும் ஆகவில்லை. அப்படியே கழித்தான். கட்ட பிரம்மச்சாரியாக கழித்தான். கூட இருந்த பசங்கள் எல்லாம் நன்கு அவனுடன் தின்று கழித்து ஊரை சுத்துவார்கள். ஆனால் அம்மா கஷ்டப்பட்டு அவனுக்கு பழக்கி வைத்த அந்த ஒரு பழக்கம் மட்டும் அவனை விட்டு நீங்கவில்லை. ஏனென்றால் சிறுவயதிலிருந்தே பழக்கம், அந்த எழுந்திருப்பது வேண்டும் என்று அவ்வை இன்சிஸ்ட் பண்ணி சொல்லினாலே அந்த பழக்கம், அந்த பழக்கத்தை எழுப்ப பழக்கம் அவள் தவறிவிட்டாள். அவனுடைய தாய் அவனை எழுப்பவில்லை. ஆனால் எழுந்தவனுக்கு இதை செய்ய வேண்டும் என்று அவள் உறுதியாக இருந்தனால் அந்த பழக்கம் இருந்தது. அவனே டீ போட மட்டும் கத்துக்கொண்டு விட்டு வைத்திருந்தான். காலையில எழுந்து எங்கே கடைக்கு தே தேடிக்கொண்டு செல்வதற்கு சோம்பேறித்தனம் டீக்காக. ஆனால் வீட்டிலேயே தானே டீயை போட்டுவிட்டு அந்த லோட்டாவிலை கொட்டி எடுத்துக்கொண்டு போய் அஞ்சு தடவை கத்துவான். கத்துவிட்டு வந்து விடுவான். சித்திரகுப்தனுடைய பெயரை சொல்லி அழைப்பான், நமக என்று சொல்வான், வந்து விடுவான். இந்த நிலையில் அவன் எந்தவித மாற்றமும் இல்லாமல் சுத்தி கொண்டிருந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக சொத்துக்கள் எல்லாம் கரைந்தன. இப்பொழுது அவனுக்கு ஐம்பத்தி நாலு வயது. அங்கே மேல் உலகில் சித்திரகுப்தன் யார் யாரெல்லாம் உலகிலிருந்து கொண்டு வரப்பட வேண்டும் என்று யமதூதர்களுக்கு ஒரு லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்றார். அதனுடைய பாவ புண்ணிய கணக்கு, எந்த நேரத்தில் அந்த ஆத்மாவை கொண்டு வர வேண்டும் என்று, எந்த நாளிலே கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் எழுதி பார்த்து கொண்டு வரும் பொழுது சங்கி பாண்டேவுக்கு அவனை கொண்டு வருவதற்கு ஏழு நாட்களை பாக்கி இருந்தது. அவனுடைய பாவ புண்ணிய கணக்குகளை பார்க்கிறார்கள். பாவம் நிறையாக இருக்கிறது. பாவம் என்பது என்ன? பெரும் கொலை குத்தம் அதெல்லாம் செய்யாவிட்டால் கூட தானம், அத்தனை சொத்து இருந்தும் அந்த பேக்ரவுண்டை கடவுள் கூட பார்க்கிறார், எந்த நிலைமையில் யார் எப்படி இருந்தார்கள் என்று. அத்தனை சொத்து பத்து பணம் இருந்தும் கூட யாருக்கும் ஒரு சல்லி காசு பிரயோஜனப்படலை. ஒருத்தருக்கு தானம் பண்ணவில்லை, தர்மம் பண்ணவில்லை, தெய்வத்துக்கு இறைப்பணி செய்யவில்லை, அவன் உயிரினங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்யவில்லை. தூக்கம் தூங்கி தூங்கி சோம்பேறியாகவே கழித்திருக்கிறான். பள்ளியும் செல்லவில்லை, படிக்கவில்லை. இதெல்லாம் பார்த்தார். பாவக்கணக்கோ இருக்கிறது. ஆனால் அவனுக்கு ஒரு புண்ணியமும் இருக்கிறது. என்ன புண்ணியம் என்று பார்த்தால் அவருக்கே ரொம்ப ஆச்சரியம். இவன் தினமும் நம்முடைய பெயரை ஜபித்திருக்கிறானே, உலகத்திலே ஒருவரும் அவனை வேண்டுவார் இல்லை. சித்திரகுப்தா சித்திரகுப்தரை தினமும் நாம் விநாயகரை வேண்டுகிறோம், முருகரை வேண்டுகிறோம், குலதெய்வங்களை வேண்டு, அப்படி சித்திரகுப்தனை வேண்டுபவர்கள் இருக்க மாட்டார்கள். இவன் தவறாமல் அவன் ஜபித்து கொண்டு வந்திருக்கிறான் அந்த நாமத்தை. ஒரு மாதிரியாக ஐம்பத்தி நாலு வயது வாழ்ந்திருக்கிறானே, சரி, அவன் ஆறு வயதிலிருந்து சொல்ல ஆரம்பித்தான் என்று வைத்துக் கொண்டாலுமே கூட நாற்பத்தி ஒன்பது வருடம், ஒரு நாள் ஒன்றுக்கு ஐந்து வீதம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள், அத்தனை வருடத்துக்கு ஒரு லட்சத்துக்கு மேல ஜபித்திருக்கிறான் அந்த நாமாவை. அதற்கான புண்ணியத்தை கொடுத்தாக வேண்டுமே. நான் கடன்பட்டிருக்கிறேனே இவனுக்கு, இவனுக்கு ஏதேனும் செய்ய வேண்டுமே என்று யோசிக்கிறார். அன்னைக்கு it's quite interesting பாருங்க. அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டு இருக்கான் வீட்டுல. யாரோ அழைப்பது போல இருந்தது. சட்டனை எழுந்து கட்டிலே உட்காருகிறான். கம்பீரமான குரல். தூக்கி வாரி போட்டு பார்க்கிறான், கண்ணை கசக்கி பார்க்கிறான். அறையே ஒளிமயமாக இருக்கிறது. ஒரு உருண்டையான ஒரு நெருப்பு உருண்டை போல மின்னுகின்ற ஒரு ஒளி ஒன்று பேசியது. அது சொல்லியது, இதோ பார், இன்றையிலிருந்து ஏழாம் நாள் உனக்கு மரணம் சம்பவிக்கும். நான் சித்திரகுப்தன். நீ என்னை தெரிந்தோ தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ தினமும் ஐந்து முறை அழைத்திருக்கிறாய். அதற்காக நான் மனம் இறங்கி வந்திருக்கிறேன். இந்த உலகத்தில் ஜீவராசிகள் எதற்கும் எந்த நன்மையும் செய்யவில்லை, எதுவும் செய்யவில்லை, வெறுமனே ஊர் சுத்தி கழித்திருக்கிறாய். இருந்தாலும் என் நாமத்தை ஜெபித்ததற்காக சிறு துளி ஆசீர்வாதம் உனக்கு செய்ய நினைக்கின்றேன். ஆகவே உனக்கு நிறைய நரகம் செல்ல வாய்ப்புகள் காத்திருக்கிறது. அதிலிருந்து நீ தப்ப வேண்டுமானால் இந்த ஏழு நாட்களுக்குள் நீ ஒரு பெரும் குளத்தை வெட்டு ஒன்றை இந்த ஊரின் நடுவிலே வெட்டி அந்த அதில் வரும் நீரை மக்கள் உபயோகித்து மக்கள் உபயோகிக்கும் முன் ஒரு ஒரு பசுமாடானும் அதில் வந்து ஒரு மாடு வந்து அதில் தண்ணியை குடித்திருந்தால் அதனுடைய புண்ணியம் உனக்கு வந்து சேரும். அதனால் நீ தப்பிக்க வழி உண்டு என்று சொல்லி மறைந்தது. அந்த ஒளி மறைந்து விட்டது. அவனுக்கு ஒரே வியப்பு. சித்திரகுப்தன் என்று சொன்னதனால் அவனுக்கு ஒரு நம்பிக்கை. சரி என்று நன்றாக விழித்துக் கொண்டான். காலையிலே சீக்கிரம் விழித்துக் கொண்டு விட்டான். அந்த சமயத்தில் அவன் கையில் மிச்சம் இருந்தது இரண்டு பெரிய நிலங்கள் நிலங்கள் பெரும் நிலங்கள் இரண்டு இருந்தது. ஒன்றை விடுவிடு என்று அன்றைக்கே சென்றான். வந்த விலைக்கு பேசி விற்று விட்டான். கையிலே பணம். அந்த வந்த பணத்தை எடுத்துக்கொண்டு கூலி ஆட்கள் நிறைய பேரை அமர்த்தினான். அந்த மிச்சம் இருந்த இன்னொரு நிலத்திலே குழியை வெட்டு குளத்தை வெட்ட சொன்னான். பிரம்மாண்ட குளம். எல்லாரும் தீன் ராத் என்பார்கள். நாளும் பொழுதுமாக வெட்டுகிறார்கள். எல்லோரும் தோண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். நல்ல ஆழத்துக்கு தோண்டியாகிவிட்டது. ஆட்கள் வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் வேலை செய்வதை அங்குமிங்கும் நகராமல் ஊர் சுத்துபவன் அங்கே ஒரு பலகையை போட்டுக்கொண்டு உட்கார்ந்து கொண்டு பார்க்கின்றான். ஐந்து நாள் ஆகிவிட்டது. குழி நன்றாக ஆழமாக குளம் பெரிய குளமாக சதுரமான குளமாக வெட்டப்பட்டது. ஆனால் அதிலிருந்து ஒரு ஊத்து கூட வரவே இல்லை. என்ன செய்வது, இன்னும் இரண்டு நாள் தானே இருக்கிறது நாம் இறப்பதற்கு என்ற பயம் வந்தது அவனுக்கு. நீர் ஊற்றையே காணோமே என்று ஓடி வீட்டுக்கு சென்றவனுக்கு தூக்கமே வரவில்லை. ஆறாம் நாள் காலை எழுந்திருக்கிறான். குளித்து குளித்து விட்டான் சென்று. உடனே பூஜை அறையில் சென்று அழுக்கோடு கடந்த ஒரு விளக்கை எடுத்து சுத்தம் செய்து எண்ணெய் ஊட்டி விளக்கு முதல் முதலில் தன் வாழ்க்கையில் விளக்கை ஏற்றினான். ஏற்றி வைத்து விட்டு அங்கே அமர்ந்து சித்திரகுப்தா நம்ம அஞ்சு தடவை கத்திவிட்டு, சித்திரகுப்தா நீர் சொன்ன மாதிரி நான் குளத்தையும் விட்டு விட்டேன், ஊற்றையே காணமே, நான் என்ன செய்வேன், என்னை ஏதானும் ஆசீர்வாதம் செய்யக்கூடாதா என்று கதறுகிறான். கதறிவிட்டு பிறகு குளக்கரைக்கு வருகிறான். அன்றையும் ஆட்கள் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். சட்டென சிறிது நேரத்துக்கெல்லாம் ஊற்று கிளம்பியது. நாலாபுரத்திலிருந்தும் ஊற்று பீரிட்டு வருகிறது. எல்லோரும் படபடவென்று மேலே ஏறிவிட்டார்கள். இவன் பார்க்கிறான், குளமும் நிரம்பிவிட்டது. கணிசமான நேரத்தில் குளம் குளம் நிரம்பிவிட்டது. ஆனால் பசு மாடு எதுவும் வரவில்லை. மாடோ பசுவோ மாடோ எந்த மாடோ மாடே வரவில்லை. மாடு வரவில்லையே, என்ன செய்வேன் நான் என்று வருத்தம் அவனுக்கு.
அன்று முழுதும் அங்கேயே இருக்கான். வீட்டுக்கு கூட தவ வரவில்லை அவன். சித்திரகுப்தனையே நினைத்துக் கொண்டு இருக்கிறான். சித்திரகுப்தன் பார்க்கிறான், சரி இவனுக்கு நாம் உதவ வேண்டிய நேரம் வந்து விட்டது என்று தானே மாட்டு ரூபம் எடுத்துக்கொண்டு வந்து மறுநாள் காலை ஏழாம் நாள் ஏழாம் நாள் அன்று சாயங்காலம் தான் அவனுக்கு மரணம் சம்பவிக்க இருக்கிறது. வந்து மா என்று ஒரு ஸ்பெஷலா மாடுகள்லாம் கத்துமே அது போல கத்துகிறார். கத்தின உடனே நிறைய பசுமாடுகள் வந்து மாடுகள் மாடுகளுக்கு அவளுடைய பாஷை புரிகிறது அல்லவா, அவைகள் வந்து மெல்ல மெல்ல குளிக்க குளிப்பதற்கு வந்து விட்டன. திரும்பவும் அவனுடைய காதிலே ஒரு ஒலி, அந்த பேசியதை அன்று இரவு அதுபோல ஒரு ஒலி ஒன்று வருகிறது. இதோ பார், உன்னை வந்து யமன் அழைத்து சென்றவுடன் கேட்பான், நீ பாவம் செய்திருக்கிறாய், நரகம் கண்டிப்பாக உனக்கு உண்டு. ஆனால் சிறிது புண்ணியம் செய்திருக்கிறாய், ஆகவே உனக்கு சொர்க்கமும் உண்டு. முதலில் சொர்க்கம் போகிறாயா, போய்விட்டு நரகம் வருகிறாயா, இல்லை நரகம் போய்விட்டு சொர்க்கம் வருகிறாயா என்று கேட்பார்கள் கேட்பார் யமதர்மன். அப்பொழுது நீ சொல், முதலில் நான் சொர்க்கம் அனுபவித்து அந்த புண்ணியத்துக்கு பிறகு நான் நரகம் வருகிறேன் என்று சொல் என்று சொல்லிவிட்டு அந்த ஒளி சென்று விட்டது திருப்பவும். அந்த பாருங்கள், அந்த குளத்தில் மாடுகளும் வந்து குடித்தன. மக்கள் எல்லாம் சந்தோஷத்துடன் தண்ணீரை எடுத்துக்கொண்டு செல்லலானார்கள் உபயோகத்திற்காக. இவன் ஒரு லட்சம் நாமத்தை ஜபித்திருக்கான் அல்லவா? சித்திரகுப்தனுடைய கருணை அவ்வளவு அழகாக அவனுக்காக செயல்பட்டது. பிறகு சொல்லி வைத்தாற் போல ஒரு சந்திய கால நேரத்திலே அவன் அப்படியே இறந்து சாய்ந்தான். சாய்ந்து விட்டான் அந்த தரை குளக்கரையிலேயே. சித்திரகுப்தர் சொல்லியது போல யமன் அவரிடம் கேள்வியை கேட்கிறார். அவனும் நான் முதலிலே சொர்க்கம் அனுபவித்து பிறகு நரகம் அனுபவிக்கிறேன் என்றும் சொல்லிவிடுகிறான். சரி என்று அவனை சொர்க்கத்துக்கு அனுப்பிவிடுகிறார் யம யமதர்மன். இவர் ஒவ்வொரு நாளும் மாடுகள் வந்து தண்ணீர் குடிக்கின்றன, மக்கள் அந்த குளத்தில் இருந்து தண்ணீர் எடுத்து சென்று உபயோகப்படுத்துவதால் புண்ணியம் ஏறிக்கொண்டே போகிறது. ஆகவே இவ்வாறு அந்த புண்ணிய கணக்கு ஏறிண்டே போனதுனால அவன் சொர்க்கத்திலே இருந்தான், நரகத்துக்கு வரவே இல்லை என்று புராணம் ஒன்று சொல்லுகிறது. இவ்வாறாக ஒரு அதிகாலையில் எழும்பதை, ஒரு டிசிப்ளினை பற்றி தான் அவை சொல்கிறார், வைகறை துயில் எழு என்று. இந்த பாடம், இந்த கதையானது அதை மட்டுமல்லாமல் அதை தாண்டி, இதை பாதியில் நிறுத்த முடியவில்லை இந்த கதையை, அதை தாண்டியும் சில விஷயங்களை நமக்கு கற்றுத் தந்துள்ளது இந்த கதை. ஆக வைகறை துயில் எழுவதால் நிறைய நிறைய நன்மைகள் நமக்கு உண்டு. ஆகவே அந்த பொழுதை நாம் விட்டு விடாமல், மிஸ் பண்ணாம அதை கிராப் பண்ணி கொண்டு நாம் உபயோகப்படுத்த வேண்டும் என்பது அவ்வையின் வாக்காக இருக்கிறது. Early to bed, early to rise keeps a person healthy, wealthy and wise என்று வார்த்தை உண்டு, ஆங்கிலத்தில் உண்டு. அதுபோல நாம் வைகறை துயில் எழுவோம் அவ்வையினுடைய வாக்கின்படி என்று சொல்லி இந்த எபிசோடை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு எபிசோடில் சந்திக்கலாம். மகா பெரியவா பாதமே துணை. ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர.